நீங்கள் குளிர்பான பிரியரா? அப்போ ஆபத்து உங்களுக்கு தான்! அதிகமான அளவு சோடா மற்றும் பிற இனிப்பு குடிபானங்கள் எடுத்துக் கொள்வோரின் புற்றுநோய்கள் தோன்ற வாய்ப்பிருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இவ்வகை பானங்கள் ஈரலைச் சுற்றியுள்ள பித்தப்பை மற்றும் பித்த நாளங்களில் புற்றுநோய் தொற்று வீங்குகிறது. அதாவது நீரிழிவு நோய்க்கு தனித்தன்மையான உடல் எடை அதிகரிப்பு, அதிகரித்த குருதி வெல்ல மட்டம் போன்ற புற்றுநோய்க்கு காரணமாகிறது. சோடா மற்றும் பிற இனிப்பு பானங்கள் குருதி வெல்லத்தை அதிகரிப்பதோடு உடல் நிறைவையும் அதிகரிக்கிறது. இவ்வளவு ஆய்வுக்கென 7000 பேர்கள் 13 வருடம் காலமாக ஆய்வுக்கு இக்கால பகுதியில் வெறும் 150 பேர்கள்தான் பித்தப்பை பித்த நாள் புற்றுநோய்கள் அவதானிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இனிப்பு தன்மையான குடிபானங்கள் அருந்துபவர்கள் ஒப்பிடுகையில் இவர்கள் இருமடங்கு பித்தப்பை புற்றுநோய்க்கு ஆளாகும் வாய்ப்பும் 79% அதிகமளவில் பித்தநாள் புற்றுநோய்களுக்காகவும் வாய்ப்பு காணப்படுவதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இது தொடர்பான ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது இதுவே முதல் தடவை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இச்சேனலை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.